ஓபன் பண்ணா நமது கரடி மாமா. இந்த கன்றாவியை நான் எங்கே போய் சொல்ல?
நிறைய பெண்கள் சார் உங்க ஸ்மைலுக்கு நாங்க அடிமை,
கூச்சமே இல்ல,
நீங்க ஸ்மைல் பண்ணி ஆகணும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க.
நான் இங்க வந்து தப்பு தான்ப்பா,
இந்த பிக் பாஸோட எடிட்டர் மட்டும் மாட்டினா எப்ப பார்த்தாலும் கரடி மாமா வச்சு ஓபன் பண்றான்.
எப்படா இருக்கு என்னோட நேச்சுரலான ஸ்மைல்?
சூர்யா மாதிரி சிரிக்கிறீங்கண்ணே.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அரோரா உனக்கு அவ்வளவுதான் லிமிட்டு. நீ கலாய்க்கிறேன்னு எனக்கு தெரியும், ஆனா அந்த ஆள் உண்மை நினைச்சுப்பாரு. ஆல்ரெடி பிடிச்ச சீனே என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியும்ல. நீ இதை சொல்ல அந்த ஆள் நம்ப தமிழ்நாட்டின் அடுத்த சூர்யா இல்ல முதல் சூர்யாவே நான் தானுவா
அப்படி சொல்லி திரிக்கிற பைத்தியமா நடிக்கிறார் சார்.
ஆயிட்டானா?
ஆல்ரெடி உன் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்த காசுக்கு வீடியோ வரலன்னு செம்ம டென்ஷன்ல இருக்கானுங்க.
பலூனாக்கா காசு போட்டேன், பலூனாக்கா இருக்காங்கல்ல, பலூனாக்கா காசு டக்குன்னு பார்த்தா பைபாஸ் குள்ள போய் உட்காந்துக்கிட்டாங்க.
கரெக்டா இருந்துக்கும்.
நீயும் புடிச்சுதானே பேசுனா, நீ புடிச்சுதானே பேசுனா.
ஐயோ முதல் முறையா யாருக்கு சப்போர்ட் பண்றதுன்னு புரியல. ஏன்னா எனக்கு யாருக்குமே சப்போர்ட் பண்ண விருப்பம் இல்ல. எனக்கு பிடிக்காத மூணு கேரக்டர் பாரு, கமருதீன், வாட்டர்மெலன் மூணுமே அடிச்சுக்குதுங்க.
நீங்க எப்போதும் போல பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க.
நான் ப்ராப்ளம்
இந்த ஒரு வாரத்துக்கு
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
நான் ப்ராப்ளம்
இந்த ஒரு வாரத்துக்கு என்ன பண்ணீங்க?
ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாரா.
நான் ப்ராப்ளம்
என்ன பண்ணீங்க?
அது என்ன ப்ராப்ளம்னா, நமது நடிப்புக்கு இருக்க கேமரா முன்னாடி கழுத்து அறுத்துட்டு இருக்கும்போது நம்ம கமருதீன் பின்னாடி வந்து வெறுப்பேத்தி இருந்தான்.
விளங்கும்டா நாரப்பயல.
ஓகேங்களா?
ஏண்டா டேய் எனக்குன்னே வருவீங்களாடா?
கண்டிப்பா சொல்லுவேன்.
இந்த மொட்டை மண்டைய ஒத்துப்பா.
அவர் பண்ண விஷயங்கள்லாம் சுட சுட விஜய் சேதுபதி சார் யாரும் வச்சுட்டு ஹீ ஹீன்னு சிரிப்பாங்க, உறிஞ்சுவாங்க.
இந்த ஆளை வெறுப்பேத்தன்ற ஒரே காரணத்துக்காக கமருதீனை இந்த வீட்டுல பாசிட்டிவா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையாடா, அவன் எதுவுமே கீழ்க்கலையா பாசிட்டிவா.
ஏய் எப்படிடா எதுவுமே இல்லாம இருக்கும்? ஏதாவது சொல்லி தொலை.
இதுல காண்டான தர்பூசணி என்னன்னோ ட்ரை பண்ணாரு. கமருதீன் அப்பயும் நோஸ் கட் பண்ணே இருந்தா ஒரு இடத்துல முடிவு பண்ணிட்டாரு, இவனே ஒரு பொம்பளை வரைக்கி என்ன வந்து சொல்றான்.
பெண்கள்கிட்ட தப்பு பண்ணது நானும் பொறுமையா போய்கிட்டே இருக்கேன்.
சொன்னா பெண்கள் தப்பு பண்ணதா?
பாரு தர்பூசணியை கூப்பிட்டு வச்சுட்டு, அண்ணா நீ என்னடா பேசுற, அப்படி பேசக்கூடாதுண்ணா, இப்படி பேசுன்னு தூண்டி விட்டுனுக்குது.
நீங்க வந்து என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க.
மூளை இல்லாம
நீங்க வந்து வேற வார்த்தைகள் வந்து பயன்படுத்தாதீங்க.
வந்து ஒரு ஆள் நீங்க
உங்க இல்ல அவர் உங்களை வேற தும்மல் பண்றதுக்கு நீங்க இது வரீங்களா, அத பத்தி மட்டும் வந்து பேசுங்க.
அவனை ஆட்டி வைக்கிறதுல அந்த பாரு தான் சத்தியமா தெரியுது. கேட்டா நான் ஒரே ஊருக்காரங்கன்றான் வாட்டர் மெலனு.
நீயும் புடிச்சுதானே பேசுனா, பேசுனா, பேசுனா
நீ அத அவர்ட்ட போய் கேளு. நீ அத அவர்ட்ட போய் கேளு.
ரெண்டு வாரமா எதிர்பார்த்த விஷயம் பாருவும் கமருதீனும் அடிச்சுப்பாங்கன்ட்டு அது நடந்துருச்சு. ஆனா பருப்பு இன்னைக்கு வேகல. ஏன்னா சண்டை போடுறது கமருதீன் கூட. கமருதீனே ஒரு மோஸ்ட் இரிட்டேட்டிங் கேரக்டர். விஜே பாரு என்னெல்லாம் பண்ணுமோ அது எல்லாத்தையுமே கமருதீனும் பண்ணுவான். இதை பார்த்து உஷாரான பாரு வழக்கம் போல வாட்டர் மெலனை உசுப்பி விட்டு வேடிக்கை பார்த்துருந்தது.
அந்த வாழ்த்துக்கள் நீங்க வந்து பண்ணீங்க, கண்டினியூ பண்ணுங்க.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
நம்ம ஆளும் சிரிக்கிறன்ற பேர்ல வெறுப்பேத்தின்னு இருக்காப்புல.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
வீட்டு தலை முடிவு பண்ணிட்டாரு, இந்த தருதலையும் கூட நான் மோதல, நீங்க எப்படியோ ஒழிஞ்சு போங்கன்ட்டு. நான் தான் சொன்னல, இது ஒன்றுத்துக்கு ஒன்று சலைச்சதே இல்லை. மோஸ்ட் இரிட்டேட்டிங் கேரக்டர் எல்லாம் சண்டை போட்டுச்சுன்னா எப்படி இருக்கும், அப்படிதான் இருந்தது நீ பிக் பாஸோட துவக்கம். இவ்வளோ நேரம் சொன்னது துவக்கம் மட்டும்தான், அதுக்கே எனக்கு மூச்சு தள்ளிச்சு. இதுங்க சண்டையை தவிர ஒன்றும் போகிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு முடிவு பண்ண பிக் பாஸ் அவரே டாஸ்க் வச்சிட்டாரு. ஏய் பொத்திட்டு போய் டாஸ்க் ஆடுங்கன்ட்டு.
கல்லூலி மங்கன்.
இது வந்து ஒரு சோறு துண்டுற டாஸ்க். சோத்த தின்ற டாஸ்க்னு உடனே நம்ம வாட்டர் மெலன் வயிற்றுல வாயில அடிச்சுக்கிச்சு. சூப்பர் டீலக்ஸ்ல இருந்து நான் தான் போவேன்ட்டு. ஆனா மத்தவங்க எல்லாரும் யோ கொஞ்ச நேரம் பொத்திட்டு இருக்கியா, அந்த டாஸ்க் ஆட முடியாதுன்னு சொன்னாங்க.
சூப்பர் டீலக்ஸ்ல எனக்கு உடன்பாடு இல்ல சார், அவங்களுக்குள்ளேயே செலக்ட் பண்ணிக்கிறாங்க சார்.
சாப்பாடு விஷயத்துல உன்னை யார் சீட் பண்ணா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
யோ கொஞ்ச நேரம் பொத்திட்டு இருக்கியா, அந்த டாஸ்க் ஆட முடியாதுன்னு சொன்னாங்க. அது காரணம் என்னன்னா, ஒரே விதமான ரெண்டு டிஷ் அடுக்கி வச்சிருப்பாங்க. ஒன்னு டேஸ்ட் நார்மலா சூப்பரா இருக்கும், இன்னொன்னு கன்றாவியா இருக்கும். இந்த கேமை ஆட போற பிளேயர்ஸ் சூப்பர் டீலக்ஸா இருக்கட்டும் பிக் பாஸா இருக்கட்டும், அதை சாப்பிடும் போது ரியாக்ஷனை தப்பா கொடுத்தோ இல்ல ரியாக்ஷனே கொடுக்காமையோ எதிர் டீமை ஏமாத்துறோம். ஸோ இந்த டாஸ்கோட பேரு நல்லா இருந்தா அத்தா, நல்லா இல்லைனா செத்தா. ஃபர்ஸ்ட் பார்ட்டிசிபேட் பண்ணது பிக் பாஸ் வீட்ல இருந்து விக்கல்ஸ். விக்கல்ஸ் என்னமோ மாமியார் வீட்டுக்கு வந்த மருமகன் மாதிரி சும்மா வளைச்சு கட்டி சாப்பிட்டாப்புல. என்ன எக்ஸ்பிரஷனு! ஆனா வாட்டர் மெலன் கண்டுபிடிச்சிச்சு. அவன் நடிக்கிறான், நடிப்பு அறக்கிட்டே நடிக்கிறியா, அந்த டிஷ் நல்லா இல்லை, அது செத்தான் அப்படின்னு வந்து சூப்பரா சொல்லிடுச்சு. ஆனா கூட இருக்க டீம் மெம்பர்ஸ் யாருமே இந்த ஆளை பேசி கேட்க மாட்டாங்களே, இவன் ஒரு கோளாறு. அதனால நம்பாம டிஸ்கஸ் பண்ணி கடைசியில வந்து வாட்டர் மெலன் சொன்ன ரிசல்ட்டே சொன்னாங்க. கடைசியில பார்த்தா வாட்டர் மெலன் கரெக்டா ஜட்ஜ் பண்ணிச்சு. நடிப்பு அரக்கம் கேட்டே நடிப்பா விக்கல்ஸ்.
உனக்கு உனக்கு அறிவு இருக்கா?
யோ விக்கல்ஸ், நயா வாந்தி வர மாதிரி ஒரு டிஷ்ஷையா குத்துட்டானுங்க.
நான் வாழ்க்கையில சாப்பிட்டு
அதையும் நீ மூஞ்சி சொல்லிக்காம சாப்பிட்டியா? யோ பாவையா, கடைசியில மனுஷனுக்கு அசிடிட்டிலாம் வந்துச்சான், ஊசிலாம் போட்டாங்களாம். யோ பிக் பாஸ் உசுர போக்கியிருப்பீங்களேயா.
குட் ஸ்போர்ட்ரா விக்ரம்.
ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு விக்கல் சாக்ரிஃபைஸ் பண்ணியும் சூப்பர் டீலக்ஸ் தான் ஜெயிச்சாங்க. அடுத்து சூப்பர் டீலக்ஸ் டீம்ல இருந்து வந்தது கனியக்கா. எடுத்த உடனே அந்த டிஷ்ஷை கஷ்டப்பட்டு சாப்பிட்டு கிஃப்ட் நடிச்சு காமிச்சாங்க. அது ஈஸியாக தெரிஞ்சிச்சு பார்த்த உடனே அவங்க வந்து நல்ல டிஷ்ஷை தான் கஷ்டமாக நடிக்கிறாங்கன்ட்டு. அது அத்தான் டிஷ் அப்படின்னு சொன்னாங்க. எடுத்து பார்த்தா அத்தான் தான். பிக் பாஸ் டீமும் ஒரு பாயிண்ட் ஜெயிச்சிட்டாங்க.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இப்படியே மாறி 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 நல்லா இருக்க டிஷ் நல்லா இல்லாத டிஷ் எல்லாத்தையும் வயிற்றுல கொட்டிக்கிட்டானுங்க. இதை பார்த்து காண்டான பிக் பாஸ் இவனுங்க என்ன எல்லாத்தையும் தின்றானுங்க. சரி வர வழி இல்லை, இதை பாருங்க இந்த ரெண்டு ஜூஸ் தரேன், இதுல வந்து நீங்க கரெக்டாக கண்டுபிடிக்கலனா ஆளுக்கு ஐநூறு ஐநூறு பாயிண்ட் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு அந்த ஆள் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணான். ஸோ இந்த வாட்டி டாஸ்க் ஆட போறது யாருன்னா நடிப்பு அரக்கன் வந்து அந்த வாயில அது கஷ்டமான டிஷ்ஷை குடிச்சாரு. ஆனா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, கேம் தோத்துட்டாங்க. இந்த வாட்டியும் ஜெயிச்சது பிக் பாஸ் டீம் தான். நேத்தே இந்த சூப்பர் டீலக்ஸ் தோத்ததால செம்ம காண்டில் இருக்கானுங்க. முதல் நாளும் சூப்பர் டீலக்ஸ் ஜெயிச்சானுங்க, ஆனா அந்த பலன் எதுவுமே சூப்பர் டீலக்ஸ் கிடைக்கல, பிக் பாஸ் தான் கிடைச்சது. நேத்து நடந்த டாஸ்க்லயும் சூப்பர் டீலக்ஸ் தோத்து பிக் பாஸ் தான் ஜெயிச்சாங்க. இன்னைக்கு டாஸ்க்லயும் பிக் பாஸ் தான் ஜெயிச்சாங்க. ஆல்ரெடி கடியக்கா எனக்கு பிஸ்கெட் வேணும், எனக்கு முருகை வேணும் அப்படின்னு அழுதுட்டு இருந்தாங்க.
இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒண்ணுமே அந்த மாதிரி சாப்பிடல, நீயா சாப்பிட்டுருப்ப.
இதை பார்த்து இன்னும் காண்டாவ போறாங்க. பாரு வெறுப்பேத்திட்டே இருக்க போகுது. சோ மக்களை இத்தனை இழுத்து மூட்டாங்கன்னு பார்த்தா நம்ம பிக் பாஸ்க்கு இன்னும் வெறி அடங்கல. பிக் பாஸ் முடிவு பண்ணிட்டாரு, இது எல்லாமே பைத்தியம் மாதிரி கத்துதே தவிர பாயிண்ட்டை வச்சு சண்டை போட மாட்டேங்குது. இப்போ நான் எடுத்து கொடுக்குற பாயிண்ட் என்ன பண்ணார் பிக் பாஸ் டாஸ்க் படி இந்த பவுல்ல
புறம்போக்கு, எச்சக்கலை, பரதேசி, பண்ணாடை, ஊர்பொறுக்கி, தெருப்பொறுக்கி.
பிளேயர்ஸ் போயிட்டு அந்த எடுத்து படிச்சுட்டு யார் அந்த எச்சக்கலை நாதாரி பரதேசின்றதை சொல்லணும். சும்மாவே உனக்கு அச்சுப்பானுங்க, ஐயோ பிக் பாஸ் என்ன மாதிரி வேலையை பண்ணி விட்டுருக்க. இதை ஃபுல்லா சொன்னா காண்டா இருக்கும். என்ன நடந்தது மட்டும் சொல்றேன். பல பேப்பர்களை பல விஷயங்கள் எழுதினாலும் அதிகபட்சமா சூஸ் பண்ணது விஜே பார்வையும் திவாகரியும். ஆனா நானே அந்த வீட்டில் இருந்தாலும் இதுங்களை தான் சூஸ் பண்ணியிருப்பேன். ஏன்னா இதுங்களுக்கு பத்து கேஸ் போட்டாலும் பக்காவா பொருந்தும். இந்த ரெண்டு மூணு வாரமா இதுங்க பண்ணது எல்லாமே வன்மம் மட்டும்தான். இவங்க எல்லாரும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கும்போது விக்கல்ஸ் மட்டும் எடுத்துட்டு ரொம்ப பாசிட்டிவா பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. ஆ சபரி ரொம்ப நல்லவ, என் நண்பன், அப்புறம் கெபி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, அப்புறம் பிரவீன் அப்படின்னாரு மேல அந்த பிக் பாஸ். ஏன்னா விக்கல்ஸ் தண்ணி வேணுமா, நான் சொன்னது உன்னை வன்மத்தை கொட்ட சொல்லி அன்பு மழையை இல்லைன்ன உடனே பிக் பாஸ் டிக்லி ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொன்ன உடனே ஏடே எப்பா அந்த பேப்பர் வச்சுட்டு போய் உட்காரான்னு அமுச்சு விட்டாரு. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து இப்போ என்ன உனக்கு வன்மை தானே கொட்டேன், நான் கொட்டுறேன். லால் திவாகர் இருக்கானே இவன் ஒன்னா நம்பர் வேஸ்ட், இவன் நடிப்பா இருக்கேன் இல்லை நடிப்புக்கு இருக்கேன், வந்த நாள்ல இருந்து நான் ஒரு நடிப்புக்கு இருக்கேன்னு சொல்றேனே தவிர வேலை செய்ய மாட்டான் அப்படின்னு குத்தி விட்டா போல. இதை பார்த்து காண்டான வாட்டர் மெலன். ஏய்
நான் பார்த்த வரைக்கும் சொங்கி சொங்கின்னு, அதாவது எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க சீக்கு வந்த கோழி மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் பெட்ஷீட் போட்டு தூங்குறான்.
தமிழ்நாட்டின் வாட்டர்மெலன் ஸ்டாரை நீ அட்டாக் பண்றியா? நீயே ஒரு நோஞ்சாங்கோழி, நீயே தூங்கி நிற்கிறேன்னு லைட்டா பாடி சேமிங் தட்டி விட்டாப்புல. நீயே ஒரு நோஞ்சாங்கோழி எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்க, என் ஆர்ம்ஸ் ஈக்குவல் ஆகுவேடா நீ. இந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ள வந்து நீ ஒண்ணுமே புடுங்கல, வெளி உலகத்துல மட்டும் என்ன கிழிச்சிட்ட, என்னோட உனக்கு திறமை ஜாஸ்தியான உடனே நம்ம எஃப்ஜே போயிட்டு அவரோட திறமையில காமிச்சாரு. யோ இதெல்லாம் காட்டியா,
ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு ரெண்டு வாரம் நாமினேஷன் ஃபேஸ் பண்ணட்டும், ரெண்டு வாரம் நாமினேஷன் ஃபேஸ் பண்ணிட்டு தாங்க பண்ண பார்ப்போம். சீக்கு வந்த கோழி மாதிரி இருபத்தி நாலு மணி
இதுக்கு மேல பேச
யோ இதெல்லாம் காட்டியா, நீ ஏன் துஷாரன் டான்ஸ் ஆடுங்க அப்போ இதெல்லாம் ஏன் காட்ட மாட்ற?
நேரம் அதான் அதுதானே பண்றாரு.
கொஞ்சம் குரலி வித்த காட்டுவாரு. இந்தா குரலி வித்த நல்லா இருக்கு. கொஞ்சம் குரலி வித்த காட்டுவாரு.
உன்னை கேட்டாங்களா பாரு, நீ என்ன திவாகரா, உன் பேரை சொன்னாங்களா, குரல் வித்த தானே நீ பண்ணுவியா? பாரு வந்து டே பை டே ரொம்ப கீழ்த்தரமா போயிட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
கடைசியில் இந்த வீட்டு தலை வந்து இந்த வாட்டர் மெலன் அடிச்சு உட்கார வச்சுட்டு ஏ விஜய் நீ பேசுறான்னு சொன்ன உடனே நான் எதுக்கு பேசணும், நான் இவ்வளோ நேரம் நின்றுக்கிறேன்ல அந்த ஆள் பேசினால நான் ஒரு ரெண்டு நிமிஷம் சில் பண்ணிட்டு தான் பேசுவேன்னு உடனே பாரு எழுந்து வந்தாங்க. வந்து நான் பேசுறேன்ன உடனே கானா வினோத் எழுந்து ஒரு பங்கம் சம்பவம் பண்ணி விட்டாப்புல.
விக்டிம் கார்டு தான் இவங்க. இவங்க விசிட்டிங் கார்டு இரண்டு நபரை சொல்ல.
இதுதான் நம்ம அவன மேட்ருன்னு எஃப்ஜேவும் பூந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
சும்மா மைக்க கையில புடிச்சு விஜே நான் விஜே ஃபுல்லா ஊரை ஏமாத்தினா போதுமா? வேற என்ன தெரியும்? நடிக்க தெரியுமா? வேற என்ன தெரியும்? தெரியாது.
இத்தனை வருஷம் இருந்து என்ன பண்ணிருக்காங்க?
முடியும்.
ஒண்ணும் பண்ணதில்ல.
எதிர்பார்த்தது தான். தேவையா உனக்கு? மற்றவங்களோட கரியரை பற்றி பேசினா பாரு நீ பங்கமா அடி வாங்குவ. You don't have any skill in this Bigg Boss house. ஆக்சுவலாக வாயாடுறத தவிர நீ எதுவுமே இன்னும் வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. ஒரு வழியா எஃப்ஜே படிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த வீட்டில் கொடை அடி சண்டை போட போறது யாரு? ஏன் எப்படி அவங்களுக்குலாம் கரெக்டாக மாட்டுது? ஆப்வியஸாக அவன் பார்வை தான் சூஸ் பண்ணா. பார்வையே ஒத்துக்கிச்சு நான் வந்து ஒரு வாயாடின்ட்டு. அடுத்து கமருதீன், ஆப்வியஸ்லி ஒரு ஆம்பளை பாரு. அடுத்து ரம்யா. ரம்யாவுக்கு சொல்ல போன விஷயம் தான், இங்க இருக்க எவனுமே இங்க இருக்க எவனுமே ரம்யா மாதிரி சண்டை போட முடியாது. அவன் டீசென்ட் கேம் மெயின்டைன் பண்ணிருக்கா, அவனை அவுத்து விட்டா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்துட்டான். அடுத்து நம்ம ரம்யா. ரம்யா வந்து இந்த வீட்டில் யார் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறான்னு கேட்டா திவாகர்னு சொன்ன உடனே திவாகர் கோவம் வந்துச்சு. அது எப்படி நீ உண்மையெல்லாம் சொல்லலாம், நீயும் உடம்பு சரியில்லாம பார்த்துன்னு இருக்க அப்படின்னு வந்து காண்டாயி திருப்பி கத்த ஆரம்பிச்சிட்டான்.
திவாகரை நான் வந்து ஜெயிக்கிற குத்துற மாதிரி நான் பாக்குறேன். அந்த வினோதை நான் பண்ணிட்டு இருந்தேன். கூட இருந்தால கூட கூட ஏதோ ஒண்ணு பண்ணனா நம்ம வெளியில தெரியுவோமோ அப்படின்ற மாதிரி வினோதை நான் பண்ணிட்டு இருந்தாங்க.
Very well done.
ஹானஸ்டாக சொல்ல போனால் எனக்கு இந்த சீசன் பிடிக்கவே இல்லை. ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது மென்டல் ஸ்ட்ரெஸ் தான் ஆகுது. இருந்தால் ஏன் பண்ணிட்டு இருக்கேன்னா, இதை பார்க்க நிறைய மக்கள் இருக்காங்க, இந்த கண்டென்ட்டுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன். You know obviously it's for a money and fame தான், அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு I don't like I don't even like one bit. ஆக்சுவலாக எப் எல்லா சீசன்லேயும் சண்டை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கும். இது இந்த பக்கம் எங்கே திரும்பினாலும் சண்டை மட்டும்தான் இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஓல்சமான விஷயமே இல்லை. யார் இந்த ஆளெல்லாம் உள்ளே விட்டான்னு தெரியல. தகுதி தராதரம் பற்றி பேசிட்டு இருக்கேன். எப்போ பார்த்தாலும் தகுதி இருக்கா தராதரம். இந்த ஆள் ஒரு பூமர்னு தெரியும், ஆனால் வந்து ரொம்ப டாக்ஸிக்கான விஷயத்தெல்லாம் இங்கே பதிவு பண்ணிட்டு இருக்கான். ஓகே மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்தால் பரோட்டா வித் சால்னா, மட்டன் சால்னா, மதுரை சால்னா. திவாகர் மட்டும் துரத்தி விட்ருக்கீங்க. அவங்க ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவனை மட்டும் சேர்க்காதீங்க அவங்க ஊருக்குள்ளே. Bye bye bye.